அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு உள்ளங்களே, அல்லாஹுடைய தூதரோடு நமக்கு இருக்கிற பயணம் என்ன தோழர்களே? அந்த தூதர் யார்? அந்த தூதருடைய ஒவ்வொரு அம்சங்கள் என்ன? அந்த தூதரை நேசிக்கிறோம் என்றால் அவங்க ஒவ்வொரு சுன்னத்தை நாம் ஹயாத்தாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய பண்புகளை மிக மிக முக்கியமானது. மன்னிப்பின் மகுடமாக இருந்தாங்க, மனிதகுல மாணிக்கமாக இருந்தார்கள். மக்காவுடைய வெற்றி நேரம் முகமது நம்மளை என்ன செய்வாங்க என்று அப்படியே கலங்கி கொண்டிருந்த அந்த குறைஷிகளுக்கு பெருமானார் சொன்னாங்க, நீங்கள் எல்லோரும் மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள். சில்மன் கதா, இந்த வார்த்தை நீங்கள் பின்பற்றினால் உண்மையில் அந்த ரசூலை நீங்கள் நேசிக்கிறீங்க. உங்களை வேண்டா வேண்டான்னு உதாசனப்படுத்துறாங்க, வெறுக்கிறாங்க, அவர்களை நீங்கள் நேசிங்க, சேர்த்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இந்த பண்பு இருந்தால் சண்டைகள் இருக்குமா? சச்சரவு இருக்குமா? நீ நானுங்கிற போட்டி இருக்குமா? ஆக நபியை நேசிப்பது உண்மை என்றால் யாரிடத்திலையும் பகமை கொள்ளாமல் எல்லோரையும் மன்னித்து அரவணைத்து பழகும். அதுதான் உண்மையான நபியின் நேசம். அப்படிப்பட்ட பண்பு நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.